நீங்கள் நடிகராக இருக்கீங்க, அதனால் எப்போ வேணாலும் இன்னொருத்தியை காதலிப்பீங்க அப்படின்னு சந்தேகத்தோடே ஒரு இந்த 5 பேரையும் ஆடிஷன் எடுத்துகிட்டு 6வது பார்க்கும்போது, யார்ப்பா நீ? சார் நேனு மோகன் அப்படின்னு இருக்காரு. அட முட்டாப்பையில் அறிவு இருக்கா உனக்கு? இடையில எய்ட்ஸ் அது இதுன்னு கச்சா மச்சான்னு சொல்லி வீட்டில் உட்காரச்சாங்க. அவரும் வந்து விஜய் ஸ்ரீஜி சொன்ன கதை பிடித்திருந்தால் மோகன் அந்த படத்தை நடிக்க ஒத்துக்கிட்டார். ஆனால் அந்த சமயத்தில் விஜய் ஸ்ரீயுடைய தயாரிப்பாளருக்கு இது எவ்வளோ செலவாகும், போட்ட முதலீடு தேருமா எப்படின்லாம் தெரியாது. ஒரு ரிஸ்க்கு தான். அதாவது குதிரை பந்தயத்தில் பணம் கட்டுற மாதிரி தான், சூதாட்டம் மாதிரி தான். படம் முடிந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ மோகனுடைய அறிமுகம் யாருன்னா பாலுமகேந்திரா தான். பாலுமகேந்திரா தான் கன்னடத்தில் அவரை வந்து அறிமுகப்படுத்தினார். தமிழில் ஆர் சுந்தரராஜன் அறிமுகப்படுத்தினார். பயணங்கள் முடிவதில்லை முதல் படமே சூப்பர் டைட்டில். அதாவது அந்த படத்தில் நடித்த mohan poornima baghyaraj இவங்க யாரையுமே வந்து பிரபலமான நடிகர்கள் இல்லை. ஆனாலும் பயணங்கள் முடிவதில்லை டைட்டில் போட்டு வெறும் பயணங்கள் முடிவதில்லை தான் போஸ்ட் அடித்தாங்க. அந்த படம் முத நாள் கொஞ்சம் ஓப்பனிங் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் ரெண்டாவது நாள்லேருந்து படம் ஓஹோ ஆகா. கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், அப்புறம் குடும்பத்தார்கள் எல்லாம் பெருந்திரளாக வந்து நிரப்பிட்டாங்க. வெள்ளி விழா கண்ட படம் பயணங்கள் முடிவதில்லை. அந்த நேரத்தில் கமலஹாசன் இந்தியில் கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருந்தார். அப்போது தமிழில் நடிக்கிறதுக்கு அவருக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் கமலஹாசனுக்கு ஆப்டான ரோல்ஸ் எல்லாமே மோகனுக்கு கிடைத்தது. அதனால் மோகன் ஏற்கனவே மைக்கு மோகன் தான் பேர். கன்னடத்தில் அவர் வந்து இசை கச்சேரியில் பாடிக்கிட்டு இருந்திருக்காரு. பாடிக்கிட்டு இருக்கும்போது அப்படி கொஞ்சம் டான்ஸ் ஆடுவார். இதன் காரணமாக தான் பாலுமகேந்திரா அவரை போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் எல்லா படங்கள்லையும் இளையராஜாவுடைய பாடல்கள் காரணமாக வெற்றி பெற்றார் மோகன். இதில் முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன். இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் கமலஹாசன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு, சார் நான் இங்கே 3 ஹிந்தி படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு 6 மாதத்துக்கு கழித்து நான் வந்து நடித்து கொடுக்குறேன் சார் அப்படின்னு இருக்கார். ஆனால் கமலஹாசன் கால் ஷீட் கொடுக்கலன்னா நேராக மோகனை வந்து நீ ஆஃபீஸுக்கு வாப்பான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவர் கதாநாயகனாக போடணும்னு தான் பாலச்சந்தர் நினச்சிருந்துக்காரு. அந்த நேரத்தில் இவருக்கு வந்து ஒரு தெலுங்கு படமோ கன்னட படமோ தெரில, மொட்டை அடிக்கணுன்னு இருக்காங்க. இவர் மொட்டை அடிச்சிட்டார். அந்த எப்போவுமே ஆடிஷனுக்கு ஒரு 5-6 பேர் வருவாங்க. இந்த ஆடிஷனுக்கு அந்த 5-6 பேரில் மொட்டை அடிச்சு இருந்திருக்காரு. பாலச்சந்தருக்கு தெரியல. இந்த 5 பேரையும் ஆடிஷன் எடுத்துகிட்டு 6வது பார்க்கும்போது, யார்ப்பா நீ? சார் நேனு மோகன் அப்படின்ட்டு இருக்காரு. அட முட்டா பையில, அறிவு இருக்கா உனக்கு? நான் உன்னை ஹீரோவாக நடிக்க வைக்கணுன்ட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நீ மொட்டை அடிச்சு வந்திருக்கியே போடா அப்படின்னு கச்சா முச்சான்னு திட்டி அனுப்பிட்டார். வேற வழி இல்லை. அதாவது தெரிந்து செய்யவில்லை மோகன். ஆனாலும் படத்தினுடைய வாய்ப்பு போயிடுச்சு. அதுக்கப்புறம் 6 மாதம் காத்திருந்து கே பாலச்சந்தர் மரோ சரித்திராவில் கமலஹாசனை வச்சு படம் எடுத்தார். Super success. தமிழில் தெலுங்கு படமே வெள்ளி விழா ஓடிச்சு. அதுக்கப்புறம் ஏக் துஜே கேலின்னு ஹிந்திலையும் எடுத்தார். வாய்ப்பை தவற விட்டது மோகன். ஆனாலும் அவருக்கு தமிழில் வெள்ளி விழா படங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தன. முதல்ல வந்து நடிகர் விஜயுடைய தாய்மாமன் அவர் தான் வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அவர் பின்னணி பாடகரும் கூட. பலர் வந்து மோகனை நீங்கள் சொந்த குரலில் பேசுங்க, சொந்த குரலில் பேசுங்கன்னு சொல்லும்போதெல்லாம், ஏன்பா அவர் நல்லா தானே பேசிகிட்டு இருக்காரு, அவர் குரலில் தப்பு பிழை இருந்துருந்தாச்சுன்னா நம்ம மாற்றலாம், நல்லா தானே பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி விட்டுட்டாரு. கடைசியில் ஏதோ ஒரு சின்ன பிணக்கு வந்திருக்கு அந்த பின்னணி பாடகருக்கும் மோகனுக்கும். அதாவது என்னுடைய குரல் வளர்த்தால் தான் மோகன் வெற்றி பெற்று கொண்டிருக்காருன்னு எவனோ போட்டு கொடுத்துட்டான். இப்படி அந்த பின்னணி பாடகர் சொன்ன மாதிரி. சரி நாமளே பேசுவோம் அப்படின்னு பேச ஆரம்பித்தார் மோகன். சொந்த குரலில் பேசுகிற படங்கள்லாம் ஓடலை. அப்புறம் இடையில எய்ட்ஸ் அது இதுன்னு கச்சா முச்சான்னு சொல்லி வீட்டில் உட்காரச்சாங்க. அவரும் வந்து கதாநாயகனாகத்தான் நடிப்பேன் என்று ஒரு பிடிவாதம் கொண்டிருந்தார். அதே பிடிவாதத்தை பல ஆண்டுகளுக்கு பிறகு கரா நிறைவேற்றி இருக்கிறது. படத்தில் ஆங்காங்கு சில தவறுகள் இருந்தாலும் கூட லாஜிக் எரர்ஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் படம் எந்த இடத்துலையும் போர் அடிக்கல, விறுவிறுப்பாக இருக்குது, பாடல்கள் நல்லா இருக்குது. அதுவும் சண்டை காட்சிகளில் இதுவரைக்கும் இத்தனை திறமையை காட்டாத மோகன் நடித்த அந்த சண்டை காட்சிகள் எல்லாமே விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் இருந்துச்சு. 7 சண்டை காட்சிகள். இப்போ எல்லாருமே என்டர்டெயின் மூவின்னா கண்டிப்பாக பாட்டு வேணும், அதில் வந்து ஆக்ஷன் வேணும். எனவே ஆக்ஷன் நாயகனாக பரிமளித்து விட்டார் மோகன். ஹரா படம் தமிழ்நாட்டில் 150 தியேட்டரில் போட்டிருக்காங்க. ஜப்பான், சிங்கப்பூர், கனடா ஆகிய நாடுகள்லையும் 300 திரையரங்களில் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு என்று படத்தின் இயக்குனர் விஜய் ஸ்ரீ சொன்னார். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ராமராஜன் is comeback அப்படி என்ற அறிவிப்போடு வெளிவந்த சாமானியன் படத்தினுடைய தயாரிப்பாளர் சமீபத்தில் ஒரு விழாவில் போட்டு உடைச்சிட்டார். நான் ரொம்ப நம்பிக்கையோடு தான் படம் எடுத்தேன், ஆனால் நஷ்டங்க, சாமானியன் படம் நஷ்டம் என்று அந்த படத்தின் தயாரிப்பாளர் சொன்னார். ஆனால் நாங்கள் விமர்சகர்கள், நான் உள்பட படத்தை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு தான் சொன்னோம். ஆனால் ஒரு படம் விமர்சனத்தால் மட்டும் ஓடிவிடாது என்பதற்கு உதாரணமாக அமைந்தது சாமானியன். ஏன்னா அந்த படத்தில் அவருடைய முகம் பழைய ராமராஜன் முகம் மாதிரி இல்லை, சரியாக நடக்க முடியல அவரால். பெரிய ஆக்சிடெண்ட்டில் மாட்டிக்கிட்டு ரிஸ்க் எடுத்து தான் இப்போது இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஆனால் மோகன் அப்படி இல்லை. 30 வருஷத்துக்கு முன்னால் 28 வருஷத்துக்கு முன்னால் எப்படி பார்த்தோமோ அப்படியே இருக்கார் மோகன். என்ன கொஞ்சம் தாடி வச்சிருந்தார் படத்தில், பட்டு குரல்லாம் நல்லா இருந்துச்சு. அதனால் ஹரா வந்து வெற்றி படம் தான். ஒரே நேரத்துக்கு 2 வார கேப்பில் ராமராஜனும் கம்பேக், மோகனும் கம்பேக். அந்த கம்பேக்கில் ராமராஜன் தோல்வி அடைந்தார், வெற்றி அடைந்தார் மோகன். ஹரா என்ன தலைப்புன்னு யாருக்கும் தெரியாது, எனக்கே தெரியாது. யாரோ மக்களை காப்பவன்னு சொன்னாங்க, அது எனக்கு தெரியாது. தலைப்பு வந்து ஒரு மாதிரி இருந்தால் கூட படம் ஓரளவு நல்லா போச்சு. முதல் நாளே 60 லட்ச ரூபா கலெக்ஷன் ஆகிருக்கு. தொடர்ந்து எந்த தேட்டர்லையும் எடுக்காமல் நின்று ஓடிக்கிட்டு இருக்கு ஹரா. ஆரம்பத்தில் இப்போதைய பிரபல இயக்குனர், நடிகர், கதாசிரியருடைய மனைவியை காதலிச்சார். ரெண்டு பேரும் அண்ணா சாலையில் நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஹோட்டலில் தங்கியிருந்தாங்க. அதெல்லாம் அந்த காலம், அதெல்லாம் பேசப்படாது, தப்பு. ஆனால் அவர் வந்து மோகன் ஒரு இன்டீரியல் டெக்கரேட்டர் அப்படின்னா, இப்போ ஒரு பெரிய பங்களா கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, உள்ளால எந்த விதமான அழகாக அந்த பங்களாவை வடிவமைக்கக்கூடிய தொழில் செய்பவர் இன்டீரியர் டெக்கரேட்டர். அவருடைய மனைவி. ரெண்டு பேரும் பார்த்தாங்க, பேசுனாங்க, காதலிச்சாங்க.
கல்யாணம் பண்ண நினச்சாங்க. ஆனால் அந்த இன்டீரியர் இருக்கிற ரொம்ப கெட்டிக்காரம்மா, நீங்கள் நடிகராக இருக்கீங்க, அதனால் எப்போ வேணாலும் இன்னொருத்தையை காலிப்பீங்க அப்படின்னு சந்தேகத்தோடே ஒரு வருஷம் ஓட்டியிருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஆளுக்கு மார்க்கெட் இல்லை, இனிமே யாரையும் காதலிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி மோகனையே திருமணம் செய்து கொண்டார் அந்த இன்டீரியர் டெக்கரேட்டர். இப்போ ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் வாழ்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம், தன்னுடைய மனைவி இன்டீரியர் டெக்கரேட்டருங்கிறது எனக்கு தெரியும், சிலருக்கு தெரியும். ஆனால் இதுவரைக்கும் மோகன் தன்னுடைய மனைவி இவர்தான் என்று அடையாளம் காட்டவில்லை. தம்பதி சமேதராக போட்டோ மீடியாக்களுக்கு கொடுக்கவில்லை. வீட்டுக்கு போனால் மோகனை பார்க்க முடியாது, வெளியே வந்தால் தான் பார்க்க முடியும். நானே ஹரா செட்டில் தான் பார்த்து பேசினேன். யதார்த்தமான நடிகராக இருக்கிறார் மோகன். அதனால் அவருடைய குடும்பத்தை மறைத்தே வாழ்கிறார் மோகன். அது அவருடைய சொந்த விருப்பம், ப்ரைவசி. அதை வந்து நம்ம வந்து நீங்கள் உங்கள் மனைவி ஃபோட்டோ கொடுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்க ஃபோட்டோ கொடுங்க நம்ம கேட்க முடியாது. அது அவருடைய ப்ரைவசி. அந்த அந்தரங்கத்தில் தலையிட நம்ம விரும்பவில்லை. எது எப்படியோ இது வரைக்கும் சந்தோஷமாக மனைவியோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறார். இனிமேலும் சந்தோஷமாக வாழ்வேன் என்று உறுதிபட தெரிவித்த மோகன். இந்த கே பாலச்சந்தர் விவரம் கூட நான் கற்பனையில் சொல்லலை, நடிகர் மோகன் சொன்ன தகவலைத்தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அதே மாதிரி மணிரத்னம் எழுதி இயக்கிய அஞ்சலி படத்திலையும் நடிக்க மறுத்திருக்கிறார் மோகன். அஞ்சலி படத்தில் ஏன் நடிக்கலை அப்படின்னு கேட்டதுக்கு கால் ஷீட் இல்லை சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மணிரத்னம் படங்கள் 2-3 படங்களில் வாய்ப்பு வந்தும் மணிரத்னம் நடிக்கவில்லை. அதே நேரத்தில் முதல்வராக இருந்த எம்ஜிஆர் காலத்தில் மோகன் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருந்தார். முதல்வர் எம்ஜிஆர் என்னை பாராட்டினார். எம்ஜிஆருடன் நான் எடுத்துக்கொண்ட படத்தை வீட்டில் பத்திரமா போற்றி வணங்குகிறேன். சினிமாக்காரர்களுக்கு மரியாதை தேடி தந்தவர் மக்கள் திலகம் என்று பாராட்டினார் நடிகர் மோகன்.